நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாலிட்டியிலிருந்து மத்திய அரசு ப்ளஸ் மாநில அரசு அதில் இருக்கக்கூடிய முக்கியமான சில கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மத்திய அரசு இந்திய அரசியலமைப்பின் எத்தனையாவது பகுதியில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்குறாங்க. மத்திய அரசு அப்படிங்கிற பகுதியை, அதாவது அப்படிங்கிற வார்த்தை எந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா பகுதி 5ல் தான். அப்போ மத்திய அரசை பற்றி பேசக்கூடிய பார்ட் பகுதி எதுன்னு கேட்டாங்கன்னா பகுதி 5. சரியா? ஆங்கிலத்தில் பார்ட் 5 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்குள்ளே இருக்கக்கூடியதான் ஆர்டிகிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அது ரெண்டாவது பாருங்கள், மத்திய அரசின் நிர்வாக தலைவர் யாருன்னு கேட்குறாங்க. மத்திய அரசின் நிர்வாக தலைவர் குடியரசுத் தலைவர் தான் இந்த நிர்வாகத்தெல்லாம் தலைமை தாங்கிறது. சரியா? அப்புறம் பாருங்க, மூன்றாவது, கலை, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு மற்றும் சமூக பணி ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கும் எத்தனை நபர்களை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவைக்கு நியமிக்கிறார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இதிலெல்லாம் இந்த சொன்ன துறைகளெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய நபர்களெல்லாம் என்ன பண்ணுவார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் வந்து மாநிலங்களவைக்கு வந்து நியமனம் பண்ணுவாங்க ஒரு 12 பேரை. சரியா? இது வந்து எந்த ஒரு எலெக்ஷன் எதுவுமே கிடையாது. அதில் சிறந்து விளங்குறவங்கள தான் இது பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இளையராஜா அவர்களை வந்து நியமனம் பண்ணியிருப்பாங்க தெரியுமா? இளையராஜா வந்து மாநிலங்களவையில் வந்து ஒரு எம்பியாக வந்து இருக்கிறாரு, மாநிலங்களவை எம்பி. சரியா? அவங்கள வந்து அதாவது மக்களால் தேர்ந்தெடுத்து லோக்சபாக்கு போகக்கூடிய எம்பிகள் எல்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து போகக்கூடிய ஒரு பிரதிநிதிகளை வந்து அப்படி சொல்லுவாங்க. இதே இது பார்த்தீங்க அப்படின்னா மாநிலங்களவைக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் என்ன சொல்லுவாங்க, அவங்களும் எம்பி தான் சொல்லுவாங்க. பட் அந்த எம்பியை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அதோடைய அப்ரிவேஷன் என்னன்னா மினிஸ்டர் ஆஃப் பார்லிமெண்ட் சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் எல்லாமே சேர்ந்து தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடியவங்களை தான் என்ன சொல்லுவாங்க, மினிஸ்டர் ஆஃப் பார்லிமெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் ஒருத்தரை நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நியமன உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இளையராஜா அவர்கள் வந்து எப்படி போயிருப்பாங்க அப்படின்னா நியமனம் பண்ணியிருப்பாங்க. இந்த 12 பேர் கலை, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, சமூக பணி அப்படிங்கிறதுல துறையிலேருந்து சிறந்து விளங்குனதுனால, இதில் ஒன்றில் கலையில் சிறந்து விளங்குனதுனால அவர் என்ன பண்ணியிருக்காங்க, எம்பியாக வந்து மாநிலங்களவையில் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஓகேவா? அப்போது 12 பேரை தேர்ந்தெடுக்கிறாங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான்காவது பாருங்கள், மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரின் பெயரையே மேற்கொள்ள வேண்டும் என்று கூறும் சட்டப்பிரிவு எதுன்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த முடிவு குடியரசுத் தலைவருடைய பெயரில் தான் அந்த முடிவை வந்து எடுக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கிள் 77, சட்டப்பிரிவு 77. சரியா? அப்புறம் ஐந்தாவது, கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் அதிகபட்சமாக எத்தனை முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதாவது கேரளா மற்றும் பஞ்சாப்ல எத்தனை தடவை அப்படின்னா, அதாவது குடியரசுத் தலைவர் ஆட்சினா என்ன, அதாவது அங்கே இருக்கக்கூடிய சிஎம்ஸ் அவங்கள வந்து அங்கே இருக்கக்கூடிய சிஎம்மை வந்து முதலமைச்சரை ஆட்சியை வந்து கலைச்சிருவாங்க. கலைச்சதுக்கப்புறம் என்ன நடக்கும், அப்போ அங்கே வந்து பிரசிடென்ட் ரூல் வந்து நடக்கும். சரியா? இது வந்து ஏதாச்சும் ஒரு இது சொல்லுவாங்களே 352 ஆர்டிக்கல் என்ன சொல்லுவாங்க, ஒரு உள்நாட்டு கிளர்ச்சி ஒரு போர் நடந்துச்சு அப்படின்னா எமர்ஜென்சி பிறப்பிச்சு 352 செயல்பாட்டில் இருக்கும், குடியரசுத் தலைவர் ஆட்சி இருக்கும். அதே போல் 356ங்கிறது மாநில நெருக்கடின்னு சொல்லுவாங்க, 360ங்கிறது நிதி நெருக்கடின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த மாதிரி எமர்ஜென்சி டைம்லலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து அங்கே வந்து அமலுக்கு வரும். ஸோ அப்படி வரும்போது இந்த கேரளா மற்றும் பஞ்சாபில் வந்து அதிகபட்சமாக எத்தனை முறை தான் வந்திருக்கு அப்படின்னா 9 முறை வந்து வந்திருக்கு. சரியா? அப்போ அதிகமான முறை வந்து அங்கே வந்து ஆட்சி வந்து கலைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். சரியா? அடுத்து ஆறாவது பாருங்கள், மத்திய பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி என்ற அதிகாரத்தை குடியரசுத் தலைவருக்கு வழங்கியுள்ள சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது மத்திய பாதுகாப்பு படை இருக்குது பார்த்தீங்களா, ஆர்ம்டு ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாதுகாப்பு படையில், அதாவது இந்திய படை, தரைப்படை, கப்பல் படை, இராணுவ படை அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போ அந்த முப்படைகளின் தளபதி அப்படின்ற அவங்க இப்போ வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துருப்பாங்க. யார்? பிபின் ராவத் அவர்கள் நம்ம நீலகிரியில் வந்து ஹெலிகாப்டரில் வரும்போது வெடித்து இறந்துருப்பாங்க. சரியா? ஸோ அதே போல் இந்த இவங்களுக்கெல்லாம் ஹெட்டாக ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க தான் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். சரியா? அந்த இதுக்கு அதிகாரத்தை வழங்குறவங்க அவங்க தான். ஸோ அவங்களுடைய ஆட்சிகள் வந்து 53, அதாவது எப்படி அமைச்சுக்கலாம், முப்படைகள் தளபதி அப்போ 53 இப்படி வச்சுக்கோங்க. போட்டு அதில் வந்து கிளாஸ் 2. சரியா? சப் கிளாஸ் 2 அப்படி வச்சுக்கோங்க. அடுத்து ஏழாவது பாருங்கள், தேசிய நெருக்கடி நிலை பற்றி கூறும் சட்டப்பிரிவு. இப்போ தான் நான் சொன்னேன், தேசிய நெருக்கடின்னு வந்துட்டாலே அது வந்து ஆர்டிகல் 352, நேஷ்னல் எமர்ஜென்சி 352. 356ங்கிறது என்னது? மாநில நெருக்கடி, ஸ்டேட் எமர்ஜென்சி. அடுத்து பாருங்கள் எட்டாவது, குடியரசுத் தலைவர் தன்னுடைய பணி மற்றும் அதிகாரத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணுவதில் செயல்படுத்துவதிலும் எந்த நீதிமன்றத்திற்கும் பதிலளிக்க தேவையில்லை, அவசியமில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு எது? குடியரசுத் தலைவர் வந்து ஒரு பணியை செய்கிறாரு. அந்த பணியை செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நான் எந்த ஒரு நீதிமன்றத்துக்கும் நான் வந்து பதிலளிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் எதுனா 361 சப் கிளாஸ் 1. சரியா? இப்போ 361 போய் வச்சுருக்கிறாங்க பாருங்கள் இந்த மாதிரி ஒரு அதிகாரத்தை வந்து. சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரே நபர், அந்த ஒருத்தர் 361 சப் கிளாஸ் 1 ஒருத்தர் தான் வந்து யாருக்குமே எவருக்குமே பதிலளிக்க தேவையில்லை, அதாவது நீதிமன்றத்துக்கு பதிலளிக்க தேவையில்லை அப்படிங்கிறத வந்து ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, அந்த ஒருத்தர், அதனால் 361 சப் கிளாஸ் 1. அடுத்து ஒன்பதாவது பாருங்கள், இந்தியாவின் முதன் முதலாக இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்குறாங்க, துணை குடியரசுத் தலைவர். ஓகே, அப்போ வந்து ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஓகேவா? அவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து குடியரசுத் தலைவராக இருக்கும்போது தான் துணை குடியரசுத் தலைவர் வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து இருந்தாங்க. ஸோ ராஜேந்திர பிரசாத்க்கு அடுத்து குடியரசுத் தலைவர், இரண்டாவது குடியரசுத் தலைவர் யார்? அதுவும் அதாவது முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், அதே போல் இரண்டாவது குடியரசுத் தலைவர் அதுவும் டாக்டர் ராதாகிருஷ்ணன். ஓகேவா? அவருக்கு அடுத்து வந்ததுனால. பத்தாவது பாருங்க, பிரதம அமைச்சரின் கடமைகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எதுன்னு கேட்குறாங்க, 78. இப்போ கடமை அப்படி வந்துட்டால் என்னது? 8. ஓகேவா? அதாவது எப்படி இதை ஞாபகம் வச்சுக்கலாம், நம்ம ஒரு கடமையை செய்கிறோம். அதாவது இப்போ நம்ம ஒரு லைசன்ஸ் வாங்குகிறோம், 8 போட்டு லைசன்ஸ் வாங்குகிறோம். 8 போட்டு லைசன்ஸ் வாங்கினா தான் என்னது, நம்மளுக்கு வந்து பைக்குக்கு வந்து அந்த லைசன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து நம்மளுடைய கடமை. நம்ம லைசன்ஸ் வாங்கினா தான் வண்டி ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்போ கடமை அப்படிங்கிறது என்னது, பிரதம அமைச்சருடைய கடுமையை பற்றி பேசக்கூடியதான் 78 8 லைசன்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. கடமை ஒரு ஷார்ட்கட்டுக்காக தான். ஓகேவா? 11 பாருங்கள், ராஜ்யசபா மொத்தம் எத்தனை உறுப்புகளை கொண்டது அப்படின்னு பார்க்கும்போது 250 உறுப்புகளை கொண்டது தான் என்னது, ராஜ்யசபா. ஓகே, அப்போ வந்து லோக்சபா எத்தனை? லோக்சபா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 39 இருக்கும், அப்படி தானே? ராஜ்யசபா வந்து 18 சீட்டு வந்து இருக்கும். இதே இது சட்டமன்றம் அப்படின்னு பார்க்கும்போது 234 சீட்டு நம்ம தமிழ்நாட்டில். இந்த மாதிரி சீட் எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும் கண்டிப்பாக. அப்போது லோக்சபாவுடைய மொத்த உறுப்பினர்கள் அந்த சீட்ஸ் எத்தனை அப்படின்னா 545 வந்து இருக்கும். சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 12வது பாருங்கள், தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவைக்கு எத்தனை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னா 18. இப்போ நான் சொன்னேன் பாருங்கள். ஸோ அதான் 18 உறுப்பினர்கள் வந்து ராஜ்யசபாவுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. 13 பாருங்கள், பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெறும் காலம் பிப்ரவரி முதல் மே வரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ பட்ஜெட் கூட்டத்தொடர் எப்போ நடக்கும்? பிப்ரவரி மாதமே ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த வருஷத்துக்குரிய பட்ஜெட் வந்து ஆரம்பிச்சாங்க இல்லையா பிப்ரவரியில். ஸோ அதான் பிப்ரவரி முதல் மே வரை அப்படின்னு சொல்கிறாங்க. 14வது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் என்ன சொல்கிறாங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் யார்? உச்சநீதிமன்றம் தான். ஓகேவா? அப்போ மொத்த உச்சநீதிமன்றமுமே சரி அந்த உச்சநீதிமன்றம் வந்து மொத்த இந்திய அரசியலமைப்புக்குமே பாதுகாவலராக இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அரசியலமைப்பு சட்டம் கூறுகிறது. சரியா? அடுத்து 15வது பாருங்க, குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்ட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் பெயர் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ குடியரசுத் தலைவர் வந்து அவருடைய ஆட்சி வந்து சாரி ஆட்சிங்கிற பாருங்க, அவருடைய பதவி வந்து பறிபோயிடுச்சு. ஓகேவா? அப்போது குடியரசுத் தலைவரின் பதவி எப்பொழுது பறிக்கப்படுகிறதோ அப்போ அந்த இடம் வந்து காலியாக இருக்கும். அந்த காலியான அந்த இடத்த நிரப்புறதுக்கு யார் ஒரு ஹையஸ்ட் போஸ்ட்டில் இருக்கவங்க வருவாங்க அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர் இருப்பாங்க. அப்போது துணை குடியரசுத் தலைவரும் அந்த இடத்துல வந்து சீட் வந்து காலியாக இருக்குன்னு நினச்சிக்கோங்க. ஓகே, அப்போ குடியரசுத் தலைவர் காலியாயிருச்சுன்னா துணை குடியரசுத் தலைவர் வருவாங்க. அந்த சீட்டும் காலியாயிருச்சுன்னா அதுக்கடுத்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வருவாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த குடியரசுத் தலைவரும் துணை குடியரசுத் தலைவர் பதவியும் காலியாக இருந்துச்சு. அந்த டைமில் ஃபஸ்ட்டு யார் ஒருத்தர் நீதிபதி வந்து குடியரசுத் தலைவர் ஆனார் அப்படின்னா நீதிபதி எம் ஹிதயதுல்லா, ஜஸ்டிஸ் எம் ஹிதயதுல்லா அவர் தான் ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஒரு குடியரசுத் தலைவராக, அதாவது நீதிபதியிலிருந்து குடியரசுத் தலைவராக ஆனவர். ஸோ அதனால் இது ரொம்ப முக்கியமானது, ஒரு பாக்ஸ் கொஷனும் கூட. ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்கள், அடுத்து இன்னும் கம்மியாக தான் இருக்குது. சரியா? ஸோ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.